புர்கா ஷோரூம் திறப்பு விழா அதிமுக நிர்வாகி திறந்து வைத்தார். திருச்சி ஆழ்வார்தோப்பு பகுதியில் திருச்சி மாவட்ட அதிமுக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் அப்பாக்குட்டி என்கிற அப்துல் ரஹ்மான் அவர்களின் ஆஷிஃபா புர்கா ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் ஆவின் சேர்மன், அதிமுக அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாநில அம்மா பேரவை துணை செயலாளரும் 14வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான அரவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இதில் சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் தென்னூர் அப்பாஸ், பிடி தீப்பெட்டி பிரிவு அண்ணா தொழிற்சங்க மாநில செயலாளர் சஹாபுதீன், 17 வார்டு வட்ட செயலாளர் ஜெயக்குமார், கருமண்டம் பகுதி அவைத் தலைவர் அண்ணா ஆறுமுகம், 34வது வார்டு பிரதிநிதி எடத்தெரு பார்த்திபன், தலைமை கழக பேச்சாளர் பொம்மாச்சி பாலமுத்து உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த புர்கா ஷோரூமில் பலவிதமான மாடல்களில் புர்கா, ஷால், நைட்டி மற்றும் பெண்களுக்கு தேவையான அனைத்தும் மிக மிக குறைந்த விலையில் கிடைக்கும் எனவும் கடை உரிமையாளர் அப்பாக்குட்டி என்கிற அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். மேலும் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் அவரின் குடும்பத்தார்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.